புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாமும் சலவாத்தும் எம்பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை கடுகளவும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக இங்கு வந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் வரவிருக்கக்கூடிய ஏனைய சகோதரர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் குறைவின்றி நிரப்பமாக நிலவட்டுமாகுக. ஆமீன். அன்புக்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய இறை நெருக்கத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த இறை நெருக்கத்தை பெறுவதற்குண்டான வழிகளை அண்ணலும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் நாம் நம்முடைய தொடர்புகளை எப்படியெல்லாம் நாம் ஏற்படுத்திக் கொள்கிறோம். யாராவது ஒரு பிரபல்யமான ஒரு மனிதர் இருந்தால் அவரோடு தொடர்பை நாம் நம்முடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதில் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். அவருடைய தொடர்பு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் ஆர்வப்படுகிறோம். நம்மை படைத்த, இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுடைய தொடர்பு நமக்கு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற வழிமுறைகளை எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள். அல்லாஹுடைய இறை நெருக்கம் நாம் பெற வேண்டுமானால், நமக்கு கிடைக்க வேண்டுமானால், அதில் முதலாவதாக அல்லாஹுடைய அருள்மறை குர்ஆனை நாம் நம்முடைய நேசத்திற்குரியதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் அழகாக சொல்லுகிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன, குர்ஆனை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அம்மா அலா குலூபின் அக்ஃபாலுஹா, உங்களுடைய இதயத்தின் மீது பூட்டுகளா போடப்பட்டிருக்கிறது, ஏன் நீங்கள் குர்ஆனை சிந்திக்க மாட்டேங்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் நம்மிடத்திலே கேள்வியை கேட்கிறான். கண்ணியமானவர்களே, நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனுடைய நேசம் நமக்கு கிடைத்துவிட்டால் நம்முடைய நிலைமை எப்படியெல்லாம் மாறும் என்று அழகாக நமக்கு சொல்லி வைக்கிறார்கள்.
அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைப்பதற்கு பல வழிகள் இருந்தாலும் அதில் முதலாவதாக இருக்கக்கூடியது அருள்மறையாம் இந்த குர்ஆன். இதை பற்றி, இந்த குர்ஆனை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்ன ஹாதல் குர்ஆன, நிச்சயமாக இந்த அருள்மறை குர்ஆன் இருக்கிறது, ஹுவ ஹப்லுல்லாஹில் மதீன், இது உறுதியான அல்லாஹ்வுடைய ஒரு கயிறு, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொருள். வஹுவ நூருல் முபீன், தெளிவான ஒரு ஒளி. அஷ்ஷிஃபாஉன் நாஃபி', பயனுள்ள நோய் நிவாரணங்கள் இந்த குர்ஆனின் மூலமாக இருக்கிறது. ரிஸ்மத்துல் லிமன் தமஸ்ஸக பிஹி, யார் அதனை பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அது முழுமையான பாதுகாப்பை வழங்குகிறது. வநஜாத்துன் லிமன் அத்பஅஹு, யார் அந்த குர்ஆனை பின்பற்றுகிறார்களோ, அதனை ஏற்றுக்கொள்கிறார்களோ, அதனுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த குர்ஆன் வெற்றியை ஏற்படுத்துகிறது என்று சொல்லுவார்கள் அண்ணலும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமானவர்களே, இந்த குர்ஆன் என்பது சாதாரணமான நாம் நினைக்கக்கூடிய ஒரு புத்தகம் அல்ல, உலக பொதுமறை. இந்த குர்ஆனை யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ, அதனுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வெற்றி மட்டும்தான் அடைய முடியும், தோல்வியை கண்டதாக சரித்திரமே கிடையாது. ஆனால் இன்றைய காலத்தில் நாம் நம்முடைய தொடர்புகள் இந்த குர்ஆனின் மீது எந்த அளவிற்கு நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம், இந்த குர்ஆனிற்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறோம், இந்த குர்ஆனை நாம் எவ்வாறு விளங்கி இருக்கிறோம் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, நாம் மற்ற விஷயங்களில் நம்முடைய நேர காலங்களை சர்வசாதாரணமாக நாம் செலவழித்துக் கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும், அதனை ஓத வேண்டும் என்று நம்முடைய மனம் இசைவதில்லை, ஆசைப்படுவதில்லை. ஆனால் ஆசைப்பட்டு விட்டோம் என்று சொன்னால், அதனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் இந்த குர்ஆன் மிக மிக இலகுவானது. அல்லாஹ் மற்ற இடங்களிலே சொல்லி காட்டுகிறான், வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர். இந்த குர்ஆனை நாம் இலகுவாக இறக்க வைத்திருக்கிறோம், ரொம்ப இலேசானது. ஆனால் கற்றுக்கொள்வதற்கு நாம் சிரமமாக நாம் நினைத்துக் கொள்கிறோம். அவ்வாறல்ல, இந்த குர்ஆனை நாம் எப்படி நெருங்குகிறோமோ அது போன்று இந்த குர்ஆன் நமக்கு மிக இலகுவாக மாறிவிடும். கண்ணியமானவர்களே, இந்த குர்ஆனுடைய விஷயத்தில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். சரியாக இன்னும் 3 மாதங்கள் தான் இருக்கிறது ரமதான் வருவதற்கு. ஒவ்வொரு வருடமும் நாம் சொல்வதுதான், ரமதானில் நாம் எப்படியாவது ஒரு குர்ஆனை நாம் நம்முடைய கண்களால், நம்முடைய வாய்களால், நம்முடைய கரத்தால் பார்த்து ஓதி அதை ஒரு குர்ஆனை நினைவு செய்ய வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் ஆசைப்பட வேண்டும். அதற்குண்டான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். இது ரொம்ப இலகுவானது. மற்ற விஷயமெல்லாம் ரொம்ப பாரதூரமான விஷயத்தெல்லாம் சர்வசாதாரணமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். குர்ஆனை அல்லாஹ் இலகுவானது என்று சொல்கிறான். ஆனால் கற்றுக்கொள்வதற்குண்டான நேர அவகாசங்களை நாம் தான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, ரமதானுக்கு முன்னால் நாம் நம்முடைய குர்ஆனுடைய விஷயம் நாம் கவனமாக இருந்து அதனை எப்படியாவது நான் தராவீஹ் தொழுகையில் கேட்பது ஓதுவது அது வேறு விஷயம். ஒவ்வொருவரும் நான் என்னுடைய சிந்தனையோடு, என்னுடைய கண்களால், என்னுடைய வாயால் நான் குர்ஆனை ஓதி முடிப்பேன் என்று ஆசைப்பட வேண்டும். அதை கற்றுக்கொள்வதற்குண்டான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, நாம் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறோம். யார் விரும்பினாலும் யார் ஆசைப்பட்டாலும் இன்ஷா அல்லாஹ் நாம் சொல்லிக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நிறைய கல்லூரி மாணவர்கள், 10வது 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் அவர்களுக்கு பள்ளிக்கூடங்கள், அந்த கல்லூரிகளுடைய நேரங்கள் போக மற்ற நேரங்களில் மக்ரிபுடைய நேரத்தில், மக்ரிபுக்கு பிறகு இஷாவுடைய நேரத்தில் இன்னும் யாரும் வரவில்லை. மற்ற நேரங்களில் நம்மிடம் வந்து குர்ஆனை கற்றுக்கொள்கிறார்கள். ஆர்வம் இருந்தால், ஆசை இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த குர்ஆன் நமக்கு மிக இலகுவாக மாறிவிடும். அதேபோல் இந்த குர்ஆனை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதில் நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், பள்ளிக்கூடத்தினுடைய முழு நம்முடைய பிள்ளைகளுடைய நேர காலங்களையும் பள்ளிக்கூடம் சார்ந்ததாக இருக்கிறது. பள்ளிக்கூடம் விட்டு நம்ம வீட்டுக்கு வந்து சிறிது நேரத்தில் அவர்கள் டியூஷன், இது போன்ற இந்த மார்க்கம் சார்ந்த, குர்ஆன் சார்ந்த, ஷரியத் சார்ந்த விஷயங்களை விட்டு நம்முடைய பிள்ளைகள் தூரமாக செல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பதில் நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பள்ளிக்கூடம் செல்லவில்லை என்று சொன்னால், சாதாரணமாக டியூஷன் செல்லவில்லை என்றால் கூட நாம் அவர்களை கண்டிக்கிறோம், பிள்ளைகளை கேட்கிறோம். ஆனால் மக்தப் மதரசாவுடைய விஷயத்துல நம்ம கோட்டையை விட்டுறோம்.
ஒவ்வொரு மாணவ மாணவிகளுடைய ஆரம்ப பள்ளிக்கூடம் மக்தப் மதரசா. இந்த மதரசாக்களில் நாம் நம்முடைய பிள்ளைகளை சரியாக இணைத்து விட்டோம் என்று சொன்னால், நாம் சரியாக நம்முடைய பிள்ளைகளை அனுப்பி வைத்து விட்டோம் என்று சொன்னால், இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகள் வழி தவற மாட்டார்கள். மார்க்கத்தின் மீது பற்றுள்ளவர்களாக மாறிவிடுவார்கள். ஷரியத்தை பின்பற்றக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். ஏன்? நம்முடைய மௌத்துக்கு பின்னால் நமக்கு துஆ செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகளாக உருவாகி விடுவார்கள். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் அவனுடைய எல்லா காரியங்களும் அதோடு நிறுத்தப்படுகிறது, துண்டிக்கப்படுகிறது. மூன்று காரியங்களை தவிர. அதில் ஒன்று, நாம் பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகளை நல்லொழுக்கமுள்ளவர்களாக, மார்க்கத்தினுடைய ஞானமுள்ளவர்களாக, மார்க்க சிந்தனை உடையவர்களாக, குர்ஆனுடைய கல்வி அவர்களுக்கு போதித்த நல்ல ஒரு மனிதர்களாக நாம் அந்த பிள்ளைகளை உருவாக்கி விட்டோம் என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் தான் நமக்கு துஆ செய்வார்கள். யதுஊ லஹு வலதுன் சாலிஹின் யதுஊ லஹு, நமக்கு துஆ செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகள், அவர்களுடைய துஆக்களும் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்கிறான். இந்த மூன்றை தவிர மூன்று விஷயங்கள், அதில் ஒன்று மட்டுமா இங்கு சொல்லியிருக்கிறேன். சதகத்துன் ஜாரியா, பயனுள்ள கல்வி என்பதாக அந்த ஹதீஸில் வரும். நாம் நம்முடைய பிள்ளைகளை இந்த மார்க்கம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டு விட்டோம் என்று சொன்னால் நமக்கு துஆ செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகளாக அவர்கள் உருவாகி விடுவார்கள். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் நம்முடைய பிள்ளைகளை ஹாஃபில்களாக நாம் ஆக்கிவிட்டோம் என்று சொன்னால், அல்லாஹு அக்பர், அந்த ஹாஃபில்களுக்கு உண்டான மகிமை மரியாதை அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு சிறப்பானது. அந்த ஹாஃபில்களை பெற்றெடுத்த அந்த தாய் தந்தையர்களுக்கு உண்டான சிறப்புகள் எவ்வளவு உயர்வானது என்று அண்ணலும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பொன்மொழிகளை நாம் பார்க்கும் பொழுது நமக்கும் ஆசையாக இருக்கும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு ஹாஃபில், நாம் நம்முடைய பிள்ளையை, நாம் பெற்றெடுத்த நம்முடைய மகனையோ மகளையோ ஹாஃபிலோ ஹாஃபிலாகவோ நாம் ஆக்கிவிட்டோம் என்று சொன்னால் அவர்களுக்குண்டான சிறப்புகள் வேறு. 10 நபர்கள் நரகத்திற்கென்று முடிவு செய்யப்பட்ட 10 நபர்களை அல்லாஹ்விடத்தில் வாதாடி அல்லாஹ்விடத்தில் பேசி சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை, ஒரு பொறுப்பை அல்லாஹு தஆலா அந்த ஹாஃபில்களுக்கும் ஹாஃபிலாக்களுக்கும் அல்லாஹு தஆலா தருகிறான். அவ்வளவு மகிமை மிக்க இந்த குர்ஆனை நம்முடைய பிள்ளைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் நாம் கவனக்குறைவாக இருந்துவிடக்கூடாது. கண்ணியமானவர்களே, அதேபோல் இந்த குர்ஆனை நாம் விளங்க வேண்டும், அதனுடைய கருத்துக்களை நாம் புரிய வேண்டும், அதனுடைய அர்த்தங்களை நாம் புரிய வேண்டும். ஓதினால் மாத்திரம் போதாது, அதனுடைய அர்த்தங்களையும் அதனுடைய கருத்துக்களையும் நாம் புரிய வேண்டும். அதனுடைய ஆழமான அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் என்ன விஷயத்தை சொல்ல வருகிறான் என்ற அந்த உள்ரங்கமான அதனுடைய விஷயங்களை எல்லாம் நாம் சிந்திக்க ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால், அல்லாஹு அக்பர், இந்த குர்ஆன் நமக்கு எப்படிப்பட்ட நல்ல ஒரு வழியை காட்டும் என்று நிறைய நமக்கு உதாரணங்களும் படிப்பினையான சம்பவங்களும் நமக்கு இருக்கிறது. ஃபுதைல் இப்னு இயாத் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேசர், அவர்களுடைய ஆரம்ப காலம், அவர்களுடைய இளமை காலமெல்லாம் இஸ்லாத்திற்கு மாற்றமான ஒரு வாழ்வு. வழிப்பறி கொள்ளர், வீடுகளில் புகுந்து அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய காசு பணங்களை அபகரிக்கக்கூடிய ஒரு செயலில் ஈடுபட்டிருந்த ஒரு நபர். அப்படிப்பட்ட அந்த நபர் ஒரு நாள் ஒரு வீட்டினுடைய சுவற்றின் மீது ஏறி அந்த வீட்டில் கொள்ளையடிக்கலாம் என்று செல்லக்கூடிய நேரத்தில் ஒரு வயதான ஒரு முதியவர் விளக்கினுடைய அந்த ஒளியின் அந்த வெளிச்சத்தில் குர்ஆனை பிரித்து ஒரு வசனத்தை ஓதுகிறார். அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தஹ்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். 57வது சூராவின் 16வது வசனம். இந்த வசனத்தினுடைய அந்த புரிதலை, அந்த சப்தத்தை ஃபுதைல் இப்னு இயாத் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் கேட்கிறார். சவுத்து மேல இருக்காங்க. என்ன அர்த்தம்? ஈமான் கொண்டவர்கள் இப்படிப்பட்ட இந்த இழிவான செயல்களிலிருந்து அல்லாஹ்வை பயப்படக்கூடிய நேரம் இன்னும் வரவில்லையா என்ற இந்த வசனத்தை கேட்டதுமே அவர்கள் அந்த சவத்தின் மீது தேம்பி தேம்பி அழுகிறார்கள். சொன்னார்கள், நேரம் வந்துவிட்டது, நேரம் வந்துவிட்டது, நான் திருந்திவிட்டேன் என்று அவர்கள் அந்த செயல்களில் இருந்து, அந்த வழிப்பறி கொள்ளையடிக்கக்கூடிய அந்த கெட்ட செயலில் இருந்து தன்னை விடுபடக்கூடிய ஒரு சூழலுக்கு மாறினார்கள் என்று சொன்னால் இந்த வசனத்தினுடைய புரிதல், இதனுடைய அர்த்தத்தை அவர்கள் விளங்கினார்கள். உடனே அவர்கள் எந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா அவர்களை மாற்றினான் என்பது வரலாறுகள் நீண்டது.
ஃபுதைல் இப்னு இயாத் என்று சொன்னாலுமே எல்லாமே பயப்படுவாங்க. அந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு செயலில் ஈடுபட்டிருந்தவர். ஒரே ஒரு வசனம் அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டு விட்டது. அல்லாஹுடைய பயம் இவர்களுக்கு வரவில்லையா என்ற இந்த ஒரே ஒரு வசனம் அவர்களுடைய உள்ளத்தை அப்படியே மாற்றிவிட்டது. அந்த செயலை அப்படியே விட்டுவிட்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஒரு கூட்டத்தாரிடத்தில் வந்து நான் உங்களோடு ஹஜ்ஜுக்கு வருகிறேன் என்று சொல்லுவார்கள். அந்த ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவங்க சொல்றாங்க, உள்ளூர்கார் மாதிரி தெரியுது, ஃபுதைல் இப்னு இயாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இருக்காரு, அவர்கிட்ட நாங்க பாதுகாப்பு பெறுவதற்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவைப்படுது. யாருக்கிட்ட சொல்றாங்க? அவர்கிட்ட தான் சொல்றாங்க. அவர்கிட்ட நாங்க பாதுகாப்பு, எங்களுடைய பொருட்களை எல்லாம் பாதுகாப்பு பெறுவதற்கு உள்ளூர்காரரான உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவைப்படுது. அவங்களுக்கு தெரியாது, அவங்க பார்த்ததில்லை. ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள், காபாவிற்கு சென்று அங்கு தௌபா செய்கிறார்கள். தான் செய்த குற்றத்தை எல்லாம் அல்லாஹ்விற்கு முன்னால் ஒப்படைத்து அந்த கெட்ட செயலில் இருந்து தன்னை விலகி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை மிகப்பெரிய ஒரு இறை நெருக்கத்தை பெற்ற இறைநேசராக மாற்றிவிட்டான். இரண்டு ஹரமுகளுக்கும் இமாமாகவும் ஆகினார்கள். கஅபத்துல்லாவிலும் இமாமாக இருந்தார்கள், மதீனா மஸ்ஜித் நபவியிலும் இமாமாக இருந்தார்கள். இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பை அடைவதற்கு என்ன காரணம்? ஒரே ஒரு வசனத்தினுடைய புரிதல். அந்த ஒரே ஒரு வசனம் அவருடைய உள்ளத்தை அப்படியே மாற்றி போட்டு புரட்டி போட்டு விட்டது. அதனால் அவர்கள் அல்லாஹ்வுடைய இறை நெருக்கத்தை பெற்ற இறை நேசராக ஆகிவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய இறை நெருக்கம் நமக்கும் கிடைக்க வேண்டுமானால் நாம் அல்லாஹ்வுடைய அருள்மறை திருக்குர்ஆனோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், அதனை ஓத வேண்டும், அதனுடைய அர்த்தங்களை புரிய வேண்டும், அதனுடைய கருத்துக்களை சிந்திக்க வேண்டும். நாமும் சிந்தித்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பானதாக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நிறைய நிகழ்வுகள் இருக்கிறது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய தங்கையும் அவர்களுடைய தங்கையுடைய கணவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி. அதுவரைக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஈமான் கொள்ளவில்லை, இஸ்லாத்திற்குள் வரவில்லை. கோபமாக வருகிறார்கள். தன்னுடைய சகோதரர் வந்துவிட்டார் என்ற அந்த பதட்டத்தில் அவசரத்தில் ஓதிக்கொண்டிருந்த அந்த குர்ஆனை வேக வேகமாக எடுத்த அந்த நேரத்தில் சூரத்து தாஹாவினுடைய ஒரே ஒரு குர்ஆனுடைய ஒரு பேப்பர், ஒரே ஒரு தாள் கீழே விழுந்து விடுகிறது. வந்த வேகத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பார்வை அந்த தாளின் மீது பட்டது. ஒரே ஒரு வசனம், இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி, நிச்சயமாக நானே அல்லாஹ், என்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. ஒரே ஒரு வசனம், இந்த வசனத்தின் மீது அவர்களுடைய பார்வைப்பட்டது. எந்த நோக்கத்திற்காக வேண்டி வந்தார்களோ அதை அப்படியே அவர்கள் மறந்துவிட்டு தன்னை இஸ்லாத்திற்குள் இணைப்பதற்கு காரணமாக ஆக்கியது ஒரே ஒரு வசனத்தினுடைய புரிதல். இது போன்ற நிறைய நிகழ்வுகள் இருக்கிறது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் அல்லாஹுடைய நெருக்கத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் அதிகமாக நஃபீலான வணக்கங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அத்தகர்ருபு இலல்லாஹி பின் நவாஃபில், நஃபீலான வணக்கங்களின் மூலம் நாம் என்ன செய்யலாம்? அல்லாஹ்வுடைய இறை நெருக்கத்தை பெறலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், திர்மிதி, இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் வரக்கூடியது. நாம் நஃபீலான வணக்கங்களின் மூலம் நாம் அல்லாஹ்வை நெருங்கிக் கொண்டே இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் அல்லாஹ் நம்மை எந்த அளவிற்கு நேசராக ஆக்கிக் கொள்வான் என்று சொன்னால், நாம் பிடிக்கக்கூடிய கரமாக, நடக்கக்கூடிய காலாக, நாம் பார்க்கக்கூடிய பார்வையாக, கேட்கக்கூடிய செவியாக அல்லாஹு தாலா நமக்கு நெருக்கமாக ஆகிவிடுவான் என்று சொல்வார்கள் அண்ணலும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நஃபீலான வணக்கங்கள் நிறைய இருக்கிறது. ஒது செய்தால் அந்த ஒதுவுக்காக வேண்டி 2 ரக்காத், பள்ளிவாசலுக்கு வந்தால் பள்ளிவாசலுக்கு தஹிய்யத்துல் மஸ்ஜித் 2 ரக்காத், லுஹா 2 ரக்காத், இஷ்ராக், அவாபின், நஃபில், இது போன்ற நம்முடைய ஃபர்து சுன்னத்தான தொழுகைகளை தவிர இந்த நஃபீலான தொழுகைகளையும் நாம் அதிக அதிகமாக தொழும் பொழுது அல்லாஹ்வுடைய இறை நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடுவோம். அல்லாஹ்வுடைய இறை நெருக்கத்தை பெற்றுவிட்டால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா அழைப்பானாம். அழைத்து, யா ஜிப்ரீல், ஓ ஜிப்ரீலே, இந்த ஊர்ல இந்த மனிதனை நான் நேசித்து விட்டேன், அவனுடைய பிரியம் எனக்கு ஏற்பட்டு விட்டது, அதனால் நான் நேசிக்கக்கூடிய இந்த மனிதனை நீயும் நேசித்துக்கொள், நீயும் அவன் மீது பிரியம் வை என்று அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சொல்லுவான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்தில் உள்ள அத்துணை வானவர்களையும் மலக்குகளையும் அழைத்து, அல்லாஹ் இந்த மனிதரை நேசித்து விட்டான், நானும் அவரை நேசிக்கிறேன், நீங்களும் அவர்களை நேசியுங்கள் என்று வானத்தில் உள்ள மலக்குகளையும் அழைத்து பூமியில் உள்ள அத்துணை மலக்குகளையும் அழைத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதனுடைய சிறப்பை பற்றி எல்லா வானவர்களிடத்திலும் சொல்லுவார்கள் என்று ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். இந்த நேசம், இந்த அன்பு, இந்த பிரியம் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் நாம் அதிகமாக நஃபிலான வணக்கங்களை நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல் அல்லாஹ்வுடைய இறைநெருக்கம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் ஓய்வாக இருக்கக்கூடிய நேரங்களில் நாம் நம்முடைய நாவுகளை திக்ரின் மூலமாக நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். வேலைகள் செய்யும் பொழுது கூட திக்ரு செய்கிறது என்பது ஒரு பாரதூரமான விஷயம் அல்ல. நம்முடைய வேலைகளை செய்து கொண்டே இருக்கும் பொழுதும் கூட சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு என்னென்ன திக்ருகள் நமக்கு தெரியுமோ அந்த திக்ருகளை அதிக அதிகமாக நாம் சொல்வதின் மூலமாக நம்முடைய உள்ளங்களும் நிம்மதி பெறுகிறது, அல்லாஹ்வுடைய இறை நெருக்கம் நமக்கு கிடைத்து விடுகிறது. அதே போல் அல்லாஹ்வுடைய இறை நெருக்கம் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் அதிகமாக தான தர்மங்கள், சதகாக்கள், இது போன்ற நல்ல விஷயங்கள், ஏழை எளியோர்களுக்கு நாம் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பது, ஆடை இல்லாதவர்களுக்கு உடை வாங்கி கொடுப்பது, தண்ணீர் இல்லாதவர்களுக்கு தண்ணீர் உண்டான அந்த தேவைகளை நாம் செய்து கொடுப்பது, இவைகளையெல்லாம் செய்யக்கூடிய நேரத்தில் நமக்கு அல்லாஹுடைய இறை நெருக்கம் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய இறை நெருக்கம் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் அதில் மிக முக்கியமாக குர்ஆனோடு நம்முடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். திக்ருகளை அதிகமாக செய்ய வேண்டும். நஃபிலான வணக்கங்களை நாம் அதிக அதிகமாக நாம் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதிக அதிகமாக சதக்காக்கள், தான தர்மங்கள், முடியாதவர்களுக்கு அவரவர்களுக்கு என்னென்ன தேவையோ அவைகளை நாம் நிறைவேற்றி கொடுக்கும் பொழுது அல்லாஹுடைய அன்பும் நமக்கு கிடைக்கிறது, அவனுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கிறது என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் அவனுடைய இறை நெருக்கத்தை பெற்ற நல்ல மனிதர்களாக நம்மை ஆக்கருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுவாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.